கம்பன் ராமனை குற்றம் சாட்டுவது அவனுக்கு நோக்கமே இல்லை. அதை முதல் அனுமானம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு உண்மையை காண்பதற்கு மூன்று பிரமாணங்களை நம் பெரியவர்கள் நியமித்திருக்கிறார்கள். ஒன்று காட்சி, கண்டறிவது. அடுத்தது அனுமானித்தறிவது, அனுமான பிரமாணம். அடுத்தது ஆகம பிரமாணம். இது மூன்றும் தான் பிரமாணங்கள். காட்சி என்பது கண்ணாலே கண்டறிவது. அதை விட கண்ணாலே கண்டு அறிகிற அறிவை விட சிந்தித்து அறிகிற அறிவு பெரிய அறிவு, அனுமானித்து அறிகிற அறிவு பெரிய அறிவு. ஒரு நீதிபதி காரிலே வந்து கொண்டிருக்கிறார். வழியிலே கூட்டம், விலக்கி பார்த்தால் ஒருவன் விழுந்து கிடக்கிறான். அவன் நெஞ்சிலே ஒரு குத்து கத்தி பாய்ந்திருக்கிறது, ரத்தம் பொங்குகிறது. அதை ஒருத்தன் பிடித்தபடி இருக்கிறான். இது காட்சி பிரமாணம். இதை பார்த்துவிட்டு நீதிபதி கோர்ட்டில் போய் தீர்ப்பு சொன்னால் என்ன சொல்ல வேண்டும்? இவன் தான் குற்றவாளி, இவன் கத்தியால் குத்தியதை நான் கண்டேன் சொல்ல வேண்டும். ஆனால் அவன் குற்றவாளி இல்லை. ஏனென்றால் அனுமான பிரமாணத்தை அவர் பாவிக்க மறந்து விட்டார். என்னவென்றால் குத்தியவனுடைய முகத்திலே விகாரம் இல்லை. கத்தியை குத்தினவன் ஒருத்தன் எப்படி இருப்பான்? அப்படி விகாரம் இல்லை. சூழ இருக்கிறவர்கள் அவனை பார்க்கிற பார்வையிலே பகை இல்லை. அப்ப என்ன நடந்தது தெரியுமா? ஆரோ குத்தி விட்டு போன கத்தியை இழுத்து அவனை காப்பாற்ற முற்பட்டவனை இவர் பார்த்தாரே, இது